வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு முக்கியமான அதிகாரத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம். அது தெரிந்து வினையாடல். சில குறிப்புகள், ஆய்வுகள் எல்லாம் வச்சு இந்த பழங்காலத்து அறிவுரை இன்னைக்கு எப்படி உதவுதுன்னு பாப்போம்.
அதாவது ஒரு வேலையை செய்ய சரியான ஆளை எப்படி செலக்ட் பண்றது, அப்புறம் அவங்களோட திறமையை எப்படி முழுசா யூஸ் பண்றது, இத பத்தி தான் இது பேசுது.
ஆமா ஆமா, இது சும்மா மேலோட்டமா இல்லாம இதுல நிறைய ஆழமான விஷயங்கள் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா. அந்த தெரிந்து வினையாடல் அந்த சொல்லே அதுலயே அதோட ஆழம் இருக்கு பாருங்க. தெரிந்துனா சும்மா பாக்குறது இல்ல, ஒருத்தரை பத்தியும் அந்த வேலையை பத்தியும் நல்லா ஆராய்ஞ்சு கவனிச்சு தெளிவா புரிஞ்சுக்கிறது.
சரி.
வினைனா அந்த வேலை, அந்த டாஸ்க். ஆடல்ங்கிறது அந்த வேலையை அவர்கிட்ட கொடுத்து அதை அவர் சரியா செய்யறாரான்னு பார்த்து வழி நடத்துறது.
ஓ, ஓகே.
ஆஹா, ஒரு வேலைக்கு ஒருத்தரை போடுறதுக்கு முன்னாடி அவரோட குணம் எப்படி, திறமை எப்படி, அந்த வேலைக்கு அவர் செட் ஆவாரா, அதை செய்யறதுக்கு மன உறுதி இருக்கா, இதையெல்லாம் நல்லா பல கோணத்துல பார்த்து தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த பொறுப்பையே கொடுக்கணும். இதுதான் பேசிக்.
இது கேட்கும்போது சிம்பிளா தெரியுது, ஆனா பிராக்டிக்கலா இது எவ்வளவு முக்கியம். குறிப்பா இன்னைக்கு உலகம் வேகமா போயிட்டு இருக்கு, சட்டு சட்டுன்னு முடிவெடுக்கணும். அப்போ இந்த ஆராய்ஞ்சு பண்றதெல்லாம் சாத்தியமா?
மிக மிக முக்கியம். இன்னைக்கு கார்ப்பரேட் உலகமாகட்டும், இல்ல ஒரு சின்ன டீம் லீட் பண்றதாகட்டும், எல்லா இடத்துக்கும் இது பொருந்தும். யோசிச்சு பாருங்க, சரியான வேலைக்கு தப்பான ஆளை போட்டா என்ன ஆகும்?
சொதப்பிடும்.
திறமை வேஸ்ட், டைம் வேஸ்ட், கம்பெனியோட இலக்கு பாதிக்கப்படும். அதான் வள்ளுவர் சொல்றாரு, ஒருத்தரோட குணத்தையும் செயல்திறனையும் சரியா பார்க்காம நம்பினா எல்லா கஷ்டமும் வரும்னு.
அப்போ வெறும் திறமை மட்டும் இல்லையா?
இல்ல, அவர் 4 விஷயம் சொல்றாரு பாருங்க ஒருத்தரை டெஸ்ட் பண்ண.
என்னென்ன அது?
அறம், அதாவது நேர்மை, ஒழுக்கம், பொருள் ஈற்ற திறமை, இன்ப நாட்டத்தை எப்படி ஹேண்டில் பண்றாருன்னு பார்க்கணும். அப்புறம் உயிருக்கே ஆபத்துனாலும் வேலையை செய்வாரா, அந்த உறுதி இருக்கான்னு பார்க்கணும்.
ஓ, அப்படியா?
ஆமா, இந்த நாளையும் வச்சுதான் ஒருத்தரை எடை போடணும்.
இதே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே. வெறும் ஸ்கில்ல மட்டும் பார்த்தா பத்தாது, அவரோட கேரக்டர், மென்டல் ஸ்ட்ரென்த் இது எல்லாத்தையும் பார்க்க சொல்றீங்க. இது இப்போ நாம சொல்ற ஸ்கில் பேஸ்ட் ஹையரிங்கை விட ஒரு படி மேல போகுது. குணத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குது.
நிச்சயமா திறமை இருக்கலாம், ஆனா நேர்மை இல்லனா, இல்ல கொஞ்சம் கஷ்டம் வந்தா பொறுப்பை விட்டு ஓடுற ஆளா இருந்தா அது ரொம்ப டேஞ்சர். அதனாலதான் வள்ளுவர் சொல்றாரு, ஒருத்தரை முழுசா நம்புறதுக்கு முன்னாடி பலவிதமா சோதிச்சு பார்த்து தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு.
சரி.
அதே சமயம் ஒருத்தரை செலக்ட் பண்ணிட்டோம்னா அப்புறம் அவரை முழுசா நம்பி பொறுப்பை கொடுக்கணும்னு சொல்றாரு. அந்த நம்பிக்கை இல்லைனாலும் வேலை நடக்காது.
இது ஒரு நல்ல பேலன்ஸ் மாதிரி தெரியுதே. செலக்ட் பண்ற வரைக்கும் நல்லா அலசி ஆராயணும், செலக்ட் பண்றதுக்கு அப்புறம் முழுசா நம்பணும். இதுல இருந்து நம்ம குறிப்பா கவனிக்க வேண்டிய பாடம் என்னவா இருக்கும்?
அந்த தெரிந்து அதுல இருக்கிற ஆழம்தான். அவசரப்பற்றக்கூடாது. யாரோ சொன்னாங்கன்னு, இல்ல பார்க்க அழகா இருக்கிறாங்கன்னு, இல்ல நல்லா பேசுறாங்கன்னு அப்படி மேலோட்டமா பார்த்து ஒருத்தரை ஒரு வேலைக்கு போடவே கூடாது.
உண்மைதான்.
அவங்களோட நிஜமான செயல்பாடு என்ன, முன்னாடி எப்படி வேலை செஞ்சிருக்கிறாங்க, கஷ்டமான சமயத்துல எப்படி நடந்துக்கிட்டாங்க, இதையெல்லாம் வச்சு தான் எடை போடணும். சும்மா வார்த்தையை நம்பக்கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயம் இதுல இருக்கு. ஒருத்தர்கிட்ட சின்ன சின்ன குறை இருக்கலாம், அதே பெருசா பார்க்காம
அவங்க கிட்ட இருக்கிற பெரிய நிறைகளை பார்க்கணும்.
ஆமா, அந்த நிறைகளை பார்த்து அதுக்கேத்த மாதிரி வேலையை கொடுக்கணும்னு இதே அதிகாரத்துல வருது. குறையே இல்லாத மனுஷன் யாரு இருக்கா சொல்லுங்க?
அதுவும் சரிதான். நிறைகளை பார்த்து பயன்படுத்துறது தான் புத்திசாலித்தனம். ஆக மொத்தத்துல பார்த்தா இந்த தெரிந்து வினையாடலுங்கிறது சும்மா ஆள் எடுக்கிற முறை மட்டும் இல்ல. இது ஒரு கம்ப்ளீட் மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி, ஒரு தந்திரம்னே சொல்லலாம்.
கரெக்டா சொன்னீங்க. இது டைம்லெஸ் மேனேஜ்மெண்ட் பிரின்சிபிள். திறமைய சரியா கணிச்சு கரெக்டான வேலையை கொடுத்து அவங்கள நம்பி வழி நடத்தினாதான் அந்த தனிநபரும் வளருவாரு, அந்த நிறுவனமும் வளரும், ஏன் ஒரு நாடே அப்படிதான் வளரும்.
அருமை. 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன ஒரு விஷயம் இன்னிக்கும் இவ்ளோ கனெக்ட் ஆகுதுங்கிறது ஆச்சரியம்தான். சரி, இப்போ உங்களுக்காக ஒரு சின்ன யோசனை. இந்த தகுதி அறிந்து பொறுப்பை கொடுக்கறது, இந்த ஐடியாவை உங்க ஆபீஸ், பிசினஸ் இத தாண்டி உங்க குடும்பம், நண்பர்கள் வட்டம், இல்ல நீங்க பங்கெடுக்கிற சமூக வேலைகள், இந்த மாதிரி உங்க பர்சனல் லைஃப்ல எப்படி அப்ளை பண்ணலாம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கேட்டதற்கு மிக்க நன்றி.